இந்தியா பாகிஸ்தான் கிரிக்கெட் போட்டிகள் ஐசிசி அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் இந்தியா விளையாடும் போட்டிகள் அறிவிக்கப்பட்டுள்ளது. சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் இந்தியா விளையாடும் போட்டிகள் பாகிஸ்தானில் நடைபெறாது என ஐசிசி அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இந்தியா பாகிஸ்தான் கிரிக்கெட் போட்டிகள் குறித்து ஐசிசி அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இந்தியா பங்கேற்கும் போட்டிகள் பாகிஸ்தான் தவிர்த்து பொதுவான மைதானத்தில் நடைபெறும் என அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இது குறித்து கூடுதல் விவரங்களை தருவதற்காக இந்தியா பாகிஸ்தான் கிரிக்கெட் போட்டிகள் ஐசிசி அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. பாகிஸ்தானில் நடைபெறும் சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் பங்கேற்கும் பிசிசிஐ மறுத்ததால் ஐசிசி முடிவு எடுத்துள்ளது. பாகிஸ்தானில் நடைபெறும் சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் இந்தியா விளையாடும் போட்டிகள் பாகிஸ்தானில் நடைபெறாது என ஐசிசி அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இந்தியா பாகிஸ்தான் கிரிக்கெட் போட்டிகள் தொடர்பாக ஐசிசி அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இந்தியா பங்கேற்கும் போட்டிகள் பாகிஸ்தான் தவிர்த்து பொதுவான மைதானத்தில் நடைபெறும் என அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. பாகிஸ்தானில் நடைபெறும் சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் பங்கேற்க பிசிசிஐ மறுத்ததால் ஐசிசி முடிவெடுத்துள்ளது. சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் இந்தியா விளையாடும் போட்டிகள் பாகிஸ்தானில் நடைபெறாது என ஐசிசி அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்தியா பாகிஸ்தான் கிரிக்கெட் போட்டிகள் ஐசிசி அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இந்தியா பங்கேற்கும் போட்டிகள் பாகிஸ்தான் தவிர்த்து பொதுவான மைதானத்தில் நடைபெறும் என அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இது குறித்து கூடுதல் விவரங்களை தருவதற்காக நம்முடன் நாகராஜ் இணைந்திருக்கிறார். சொல்லுங்க நாகராஜ், இது குறித்து விரிவான தகவலை சொல்லுங்க.
இப்போ ஐசிசி சாம்பியன்ஸ் டிராஃபி பாகிஸ்தான்ல வரக்கூடிய வருஷம் கிட்டத்தட்ட நீண்ட இடைவேளைக்கு பிறகு வந்து நடைபெற இருக்கக்கூடிய இந்த தொடர் இந்தியாவினுடைய பங்கேற்பை பொறுத்து அதற்கான அட்டவணை கூட வெளியிடுவதற்கான தாமதம் அப்படிங்கிறது தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. அதற்கான முக்கிய காரணமா பார்க்கப்படக்கூடியது குறிப்பா இந்தியாவுல நடந்த அந்த தாஜ் மும்பை தாஜ் அட்டாக் அப்புறமா இந்திய வீரர்கள் யாருமே பாகிஸ்தான் பயணம் செய்து பாகிஸ்தான்ல கிரிக்கெட் போட்டிகள் விளையாடுவதை தவிர்த்துட்டு இருக்காங்க. அதை மையமா வச்சுதான் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு, அதாவது அடுத்த ஜனவரி பிப்ரவரி உள்ளிட்ட அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல நடைபெற இருக்கக்கூடிய ஐசிசி சாம்பியன்ஸ் டிராபி கோப்பை தொடருக்காக இந்தியா பாகிஸ்தான் பயணம் செய்து அந்த தொடரை விளையாடாது அப்படின்னு சொல்லிட்டு பிசிசிஐ தரப்புல இருந்து ஐசிசிக்கு மெயில் மூலியமா தகவல் தெரிவிக்கப்பட்டுச்சு. அதன் அடிப்படையில தான் ஐசிசி அந்த மெயில பாகிஸ்தான் கவர்னிங் பாடிக்கு வந்து ஃபார்வர்ட் பண்ணியிருந்தாங்க.
ஆஹ் இந்தியாவினுடைய அந்த பயணம் குறித்த கேள்வி ஒரு பக்கம் இருந்த பொழுது ஐசிசி சாம்பியன்ஸ் ட்ரோபியை பாகிஸ்தான்ல நடத்துவதற்கான வாய்ப்பு இருக்குமா இல்லையா, பாகிஸ்தான் இதுல இருந்து வித்ட்ரா பண்ண போகுதா, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தொடர்ந்து ஆலோசனை செய்யப்பட்டு வந்தன. அதற்கு ஒரு முடிவு கடைசி எட்டப்பட்டிருக்கு. அதாவது இந்தியா இந்த சம்பவத்துல இந்த விவகாரத்துல ஒரு முக்கிய முடிவு எடுத்திருந்தாங்க. இந்தியா வந்து ஒரு ஹைபிரிட் மாடலை கொடுத்திருந்தாங்க. அதாவது இந்தியா பாகிஸ்தானோட விளையாடக்கூடிய போட்டிகள் மட்டும் இல்ல, குறிப்பா பாகிஸ்தானுக்கு பயணம் செஞ்சு இந்த தொடரே விளையாடக்கூடிய போட்டியா இருக்கிறதுனால இந்தியாவுடைய போட்டிகள் மட்டும் இலங்கை அல்லது ஐக்கிய அரபு அமீரகம் உள்ளிட்ட நாடுகள்ல வந்து நடத்துவதற்கான ஏற்பாடை பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியம் செஞ்சு கொடுத்தாங்க அப்படின்னா அதன் மூலியமா வந்து இந்த தொடர்ல பங்கேற்பதற்கான வாய்ப்பா இந்தியா வரும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. மாறாக இந்தியா பாகிஸ்தான் பயணம் செஞ்சு பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய மைதானங்கள்ல கிரிக்கெட் போட்டிகள்ல பங்கேற்காதுன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருந்தாங்க. இந்த ஹைபிரிட் மாடலை ஏற்றுக்கொள்ளாத பாகிஸ்தான் கவர்னிங் பாடி சொல்லிட்டு இருந்தக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ஐசிசி சாம்பியன்ஸ் டிராபி பாகிஸ்தான்ல நடத்துவதற்கான முக்கிய காரணமே அந்த எட்டு அணிகள்ல முக்கிய வரவேற்பா பார்க்கப்படக்கூடியது இந்திய அணிதான். இந்திய அணி இங்க வந்தாதான் எங்களுக்கான வருமானமும் சரி, எங்களுடைய பிராட்காஸ்டிங் ரைட்டுக்கு விற்பனையாகக்கூடிய பல விஷயங்களும் சரி, சரியான முறையில எங்களுக்கு வருமானம் ஈட்டுவதற்கான ஒரு முடிவா இருக்கும். அப்படி இந்தியா வந்து பாகிஸ்தான்ல வந்து விளையாடல அப்படின்னா இது எங்களுக்கு ஒரு லாஸை நோக்கி நகரக்கூடிய நிகழ்வா இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா ஐசிசி ஒருவேளை நீங்க இந்தியா இங்க வந்து பண்ணல அப்படின்ற மாதிரி ஒண்ணு சொல்லிருந்தா, இந்தியாவோட ஹைபிரிட் மாடலை நீங்க ஏத்துக்கல அப்படின்னா டைரக்டா இந்த சாம்பியன்ஸ் டிராபியை நடத்துவதற்கான உரிமத்தை நீங்க இழப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அப்படி சொல்லப்பட்ட விஷயம்னா ஃபைனலா ஒரு பக்கம் பாகிஸ்தான் பக்க தரப்புல இருந்து இந்த ஹைபிரிட் மாடல், அதாவது இந்தியா சொல்லியிருந்த அந்த இந்தியாவினுடைய போட்டிகள் மட்டுமே ஐக்கிய அரபு அமீரகத்திலையும் இலங்கையிலும் நடத்துவதற்கான வாய்ப்பை ஒத்துக்கிட்ட மாதிரியான ஒரு சூழலா இருக்கு. அதனாலதான் இப்போ ஐசிசி சாம்பியன்ஸ் டிராபியை நடத்துவதற்கான உரிமத்தை பாகிஸ்தான் தக்க வச்சிருக்கிறாங்க. அதே சமயம் இந்திய அணியோட போட்டிகளும் பாகிஸ்தான் பாகிஸ்தான்ல இருந்து வெளியில வந்து ஐக்கிய அரபு அமீரகத்திலேயோ இலங்கையிலேயோ விளையாடுவதற்கான வாய்ப்பும் இந்தியாவோட மற்ற போட்டிகளும் இந்த ரெண்டு நாடுகள்ல நடைபெறுவதற்கான திட்டமிட்ட அட்டவணை அப்படிங்கிறது உருவாகிட்டு இருக்கிறது. கூடிய விரைவில் ஒட்டுமொத்த அதிகாரப்பூர்வ அறிவிப்போட ஐசிசி சாம்பியன்ஸ் டிராபி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துடைய அட்டவணை அப்படிங்கிறது வெளியாகி இருக்கிறது. எட்டு அணிகள் பங்கேற்கக்கூடிய இந்த போட்டி குறிப்பா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு அப்புறமா நடைபெற இருக்கிறதுனால மிகுந்த எதிர்பார்ப்புக்கு மத்தியில் இருக்கிறது. குறிப்பா ஐசிசி டி டுவெண்ட்டி உலக கோப்பையை வெற்றி பெற்றிருக்கக்கூடிய இந்திய அணி கிட்டத்தட்ட பத்து வருடங்கள் ஒரு ஐசிசி டிராபி இல்லாத ஒரு நிலையில வந்து வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அதனால வரக்கூடிய சாம்பியன்ஸ் டிராபி இந்தியாவுக்கு ஒரு ஃபேவரட்டான ஒரு ஈவெண்டா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏசியன் கண்ட்ரீஸ் வகையில இந்தியா டாமினேட் பண்ணிட்டு இருக்கிறதுனால, ஒரு ஏசியன் வென்யூல நடக்கிறதுனால இந்தியாவுக்கு இது ஒரு பாயிண்ட் அவுட் பண்ணக்கூடிய, குறிப்பா வெற்றி பெறக்கூடிய ஒரு தொடரா அமையும்னு சொல்லி மிகுந்த எதிர்பார்ப்புக்கு மத்தியில இந்த சாம்பியன்ஸ் டிராபி எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க இந்திய ரசிகர்கள்.
தகவலுக்கு நன்றி நாகராஜன்.